வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கறி குழம்பு எப்போவுமே செஞ்சால் நம்ம பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரோட்டா வந்து நல்லா இருக்கும், பட் குழம்பு வந்து நல்லாவே இருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து அந்த சேர்வா குழம்பு கொடுப்பாங்க. மதுரையில் சூப்பராக இருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் சில கடைகளில் கட்டி கொடுக்குற குழம்பு எல்லாமே தண்ணியாகவும் ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஏதோ தேங்காய் அரைச்சி ஊற்றி மொட்டை தண்ணியாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டே இருக்காது. அது ஏதோ காஞ்சி போனதுக்கு ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் என்ன செய்வோம்னா, எப்போதுமே நம்ம பரோட்டான்னு வாங்கினாவே, அதாவது பரோட்டாவை கடையில் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வீட்டில் வந்து கறி குழம்பு செஞ்சுருந்தா மட்டும்தான் நம்ம வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கறி குழம்பு வச்சா தோசை, இட்லி, சப்பாத்தி, இல்லைன்னா பரோட்டா. ஸோ இதில் ஏதாவது ஒரு இது வந்து நம்ம செய்வோம், செஞ்சு சாப்பிடுவோம். கறி குழம்புக்கு அது எப்போவுமே நம்ம வீட்டில் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்றது. அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஒரு யூனிக்காகவும் இருக்கும். நம்ம அதை விரும்பி சாப்பிட்றது. இப்போ நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த பரோட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கேன் பரோட்டா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, நம்ம வீட்டு கறி குழம்பு கடை சேர்வா நமக்கு தெரியும், நம்ம அதை ஊற்றி சாப்பிட்றது கிடையாது. அதனால் எப்போவுமே நம்ம கறி குழம்பு வச்சு தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். அது நல்லா செம டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு கறி குழம்பு வச்சுருக்கோம். பட் அதுக்கு யூனிக்காக டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்து பார்த்துக்கோங்க கறி குழம்பு. அதுக்கப்புறம் இது கடை சேர்வா, பட் இது கறி குழம்பு, இது கடை பரோட்டா. ம் இப்போ நம்ம வந்து பரோட்டா எடுத்து வச்சாச்சு. நம்ம சாப்பிட போகிறோம். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, மதுரையை வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பரோட்டா வாங்கி சாப்பிட்லாங்க. ஒரு மூணு விதமான சேர்வா வந்து கொடுப்பாங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா அப்படின்னு சொன்னாவே மதுரை தாங்க ஃபேமஸ்ஸு. சென்னையில் பரோட்டா ஓகே, சில கடைகளில் நல்லா இருக்காது, சில கடைகளில் சூப்பராக செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வந்து குழம்பு வாங்குற மாதிரி வரும். அதாவது கறி குழம்பு, மட்டன் குழம்பு, இது மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமான குழம்பு விற்பாங்க. ஆட்டுக்குடல், பீஃபு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இது மாதிரி நிறையா க கறி சார்ந்த, அதாவது நான் வெஜிடேரியன் சார்ந்த குழம்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி குழம்பு வந்து நம்ம வந்து சைடிஷாக வாங்கி வச்சு சாப்பிட்ற மாதிரி வரும். ஆம்லேட்டு, அட்டு இது மாதிரிலாம் இருக்கும், முட்டை அட்டுலாம். பட்டு நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நாங்கள் கறி குழம்பு நான்வெஜ் அப்படின்னு வச்சா கடையில் வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்துடுவேன். பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சேர்வா அது மாதிரி அதை அதை நம்ம சாப்பிட்றது கிடையாது. இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம், பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இன்னைக்கு எப்பவும் நான் ஒரு கடையில் வாங்குவேன், இன்னைக்கு நம்ம வேற கடையில் வாங்கியிருக்கோம். இந்த கடையோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஒரு நிமிஷம் வாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க பார்க்காதீங்க, வெஜிடேரியன் அதாவது நான் வெஜிடேரியன் பிடிச்சவங்க மட்டும் பாருங்க. சரிங்களா? ஓகேங்க, பரோட்டா வாங்கியாச்சு, சாப்பிட போகிறோம். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தாங்க இருக்குது. பரோட்டா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான் விற்றாங்க. நான் அந்த கடை பேர் பார்க்கல, எங்கள் ஏரியா பக்கத்தில் புதுசாக ஒரு கடை திறந்தாங்க, கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். நான் இதுக்கு முன்னாடி வேறு கடையில் வாங்குவேன். அங்கே பார்த்தீங்கன்னா பரோட்டா டென் ருபீஸ் தான். இந்த கடையில் வந்து பதினஞ்சு ரூபா. ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது பரோட்டா. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்போவுமே வந்து இது மாதிரி கறி குழம்புலாம் வீட்டில் வச்சு செஞ்சு பாருங்க. செஞ்சீங்கன்னா கடையில் வந்து எப்பவுமே பரோட்டா இது மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே அப்படி தாங்க செய்வோம். இது ரெண்டாவது வகை. சூப்பராக இருக்குங்க. தேங்காய் அரைச்சி குழம்பு, சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு கறி எல்லாமே போட்டு அதுக்கு பரோட்டா சூப்பருங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி டெய்லி சாப்பிட மாட்டோம். பரோட்டான்றது மாசத்துல ஒரு டைம் அல்லதுன்னா ரெண்டு டைம், ரொம்ப ரேர் தான். அடிக்கடி நம்ம சேர்க்கறது கிடையாது. ஆனால் தோசை, சப்பாத்தி இது மாதிரி விஷயங்கள் வந்து ஐட்டங்கள் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். சரிங்களா? கண்டிப்பாக பாருங்க, உண்மையிலேயே நல்லா செம டேஸ்டாக இருக்கு. நான் இந்த வீடியோ வந்து பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நான் எங்கள் வீட்டு இதில் நாங்கள் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்தது. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன் ஆன்ல தான் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் Chandrasekar. நன்றி, வணக்கம், பாய்.